வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் tamil novel oli. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ஒரு ஏழை தினக்கூலி இருக்கிறான். தினமும் வேலைக்கு போய் அவன் சம்பாரிச்சிட்டு வந்தாதான் அவனுடைய வீட்டுல மூணு வேளையும் வயிறார சாப்பிட முடியும். அவனுக்கு குழந்தைகள் இல்ல, அவனும் அவனுடைய மனைவியும் மட்டும்தான். ஒரு நாள் அவன் வழக்கம் போல வேலைக்கு போறான். போற வழியில கீழே ஒரு ஓட்ட காலனா தெருவுல கிடக்குது. கீழே கிடக்குற ஓட்டக்காலனா அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த நம்பிக்கையோட அந்த காசை எடுத்து தன்னுடைய சட்டப்பையில போட்டுட்டு வேலைக்கு போறான். வழக்கத்துக்கு மாறா அவனுக்கு அன்னைக்கு கொஞ்சம் அதிகமாவே வருமானம் கிடைக்குது. அதனால் அவனுக்கு அந்த ஓட்டக்காலனா மீது இருக்கிற நம்பிக்கையானது அதிகரிக்குது. அன்று இரவு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுமே தனக்கு கிடைத்த அந்த ஓட்ட காலனா பத்தியும் அன்னைக்கு கிடைச்ச அந்த வருமானத்தை பத்தியும் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறான். அடுத்து அவன் என்ன பண்றான்னா, அந்த ஓட்ட காலனாவ அன்னைக்கு அவன் போட்டிருந்தான் இல்லையா, அதே சட்டைக்குள்ள வச்சுட்டு அந்த சட்டையோட தூக்கி தனியா வச்சிடறான். தினமும் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி அந்த சட்டைப்பையில இருக்கிற அந்த ஓட்ட காலனாவ வெளியில எடுக்காமலே தொட்டு தொட்டு பார்த்துட்டு போவான். அப்படி பண்றதுனால அவனுக்கு அன்னைக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத மலை போல நம்புறான் அவன். காலங்களும் இப்படியே கடந்தோடுது. அவனுடைய வாழ்வுலையும் படிப்படியா முன்னேற்றமும் வருது. வீடு காருன்னு எல்லாமே சம்பாதிக்கிறான். எல்லாம் அந்த ஓட்டக்காலனா வந்த ராசிதான் அப்படின்னு அவன் ஆணித்தனமா நம்ப ஆரம்பிச்சுட்டான். ஒரு நாள் காலையில வழக்கம் போல அவன் அந்த ஓட்டக்காலனாவை தொட்டு பாக்குறான். அன்னைக்குன்னு பார்த்து அவனுக்கு அந்த ஓட்டக்காலனாவை வெளியில எடுத்து பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷமா அதை வெளியில எடுக்காமலே அவன் தொட்டு தொட்டு பார்த்துட்டு போறான். உடனே அதை வெளியில எடுத்தும் பாக்குறான். அந்த ஓட்டக்காலனாவை பார்த்தவனுக்கு அதிர்ச்சியா இருக்குது. அந்த பழைய சட்டப்பைக்குள்ள இருந்த ஓட்டக்காலனா அது இல்ல, அவ வச்ச அந்த ஓட்டக்காலனா இல்ல, அதுக்கு பதிலா வேற ஒரு காசு அங்க இருக்குது. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே தன்னுடைய மனைவிய கூப்பிடுறான். கூப்பிட்டு விசாரிக்கிறான். அப்பதான் அவ உண்மைய சொல்றா. அந்த ஓட்டக்காலனை கிடைச்ச அடுத்த நாளே நான் உங்க சட்டையை துவைக்கிறதுக்காக எடுக்க வந்தேன். அப்போ சட்டையை உதறும் போது அந்த ஓட்டக்காலனா எங்கேயோ போய் விழுந்துருச்சு. நான் எவ்வளவோ தேடியும் அது கிடைக்கவே இல்லை. அதனால உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஓட்டக்காலனாக்கு பதிலா நான் வேற காசை இதுல வச்சுட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றா. இத்தனை நாளா அந்த ஓட்ட காலனாவலத்தான் தனக்கு அதிர்ஷ்டம் வந்ததுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவருக்கு அன்னைக்குதான் புரியுது, இவ்வளவு பெரிய சம்பாத்தியமும் இந்த வசதியும் தன்னுடைய கடுமையான உழைப்பின் காரணமா தான் தனக்கு கிடைச்சதுன்னு. உழைப்பு தான் உயர்வுங்கிறத அவர் அன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டாரு. அதிர்ஷ்டம் வந்துட்டு போயிடும், ஆனா நம்மளுடைய உழைப்பு தான் நம்மளை என்னைக்குமே தாங்கி பிடிக்கும். இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு சிறுகதை அல்லது நாவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது tamil novel oli. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. நன்றி, வணக்கம்.